Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து சாதம் லஞ்ச் பாக்ஸ்க்கு சாதம் கட்ட போகிறோம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, ஜீரகம், இதுக்கு தேவையானது மிளகு, ஜீரகம், முட்டை, கீரை. அடுத்தது வெங்காயம். உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கும் சேர்த்தே இப்போ உப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது வரமிளகா. நல்லா ப்ரௌன் கலர் வர வரை வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நல்லா ஆயிடுச்சு. இப்போ கீரையை அள்ளி போட்டுக்கலாம். ரொம்ப கீரை இல்லை, கொஞ்சமாக தான். முருங்கைக்கீரை நல்ல மணமாக இருக்குது.
நல்லா சோப்பு போட்டியா? நல்லா பின்னாடி சைடில் முன்னாடி எல்லாம் நல்லா எந்திரிச்சு நின்று குளி, சோப்பு போடு. நல்லா வதங்கட்டும். எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி தோட்டி விடுறேன்,
எங்க?
துண்டு எடுத்துட்டு வா. இந்தா இருக்கு துண்டு, இங்க வா. வாங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கா இல்லையா? முடி ஒரு வெட்டணும், அந்த முடிக்கே நிறைய இதாகும். முடிச்சு வச்சுக்கோங்க. அழுக்கு வந்துட்டா எப்படி வந்து அழுக்கு? மஞ்சள் மஞ்சள் கலர்ல அழுக்கா வரும். வெள்ளை கலர்ல எப்படி வரும்? அழுக்கு அப்படியே மூட்டும். பவுடர் போடு. ஆமா, கறியும் உள்ள வந்து ப்ளீஸா. திரும்ப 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 தொடக்கிறேன். என்ன திரும்ப நான் ஈரத்தை பாரு. கீரை கறி இரும்புன்னு என்னை நிற்க வச்சுட்டான், கருகட்டும் அப்படின்னு. நல்லா சுண்டிச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம் நினச்சேன், அதுக்கு நல்லா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றினோம்னா நல்லா வெந்துடும். நல்லா இருக்கம்மா, thank you.
நாங்கள் காரைக்குடிமா. இதில் என்ன ஸ்பெஷல், இது என்ன எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இதில் ஒரு சீக்ரெட் இருக்குது, சொல்கிறேன். கீரை நல்லா வேகட்டும். பிள்ளைங்க ஒரு சாப்ப சாதம் கூட பாக்ஸில் வைக்காமல் சாப்பிட்டு வருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கே நம்மளுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு கேரட்டு ஒரு பீட்ரூட்டே அவ்வளோ பெருசாக இருக்குது. ஓகே, நல்லா தண்ணி வத்தட்டும். நம்ம தண்ணி தொளிச்சிருந்தோம்ல, அந்த தண்ணி நல்லா வத்தட்டும். இந்த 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 பாத்திரத்தில் வச்சோம்னா சாதம் கிளறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். எல்லாருக்கும் தீபாவளி வந்துடும் அடுத்த வாரம் நேரமெல்லாம். ஒரு வாரம் ஓடுறதே தெரியாது. ம் கட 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 கடன்னு ஓடிடும். தீபாவளி தீபாவளின்னு தீபாவளி ஒரு நாள் தான் தீபாவளி. பொங்கல் தான் ரெண்டு நாள் மூணு நாள் மூணு நாள் வரையும் வரும். தீபாவளி வீட்டுக்குள்ளேயே பலகாரத்தை சுட்டு சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கத்தில் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதான். ஓகே, நம்ம இப்போ வந்து பாதி பீட்ரூட் தான் செஞ்சுருக்கோம். இதை பாதி இருக்குது. ஓகே, இதில் வந்து லைட்டாக மஞ்சத்தூள், நல்லா தொடப்பா தலைய. பவுடர் போட்டியா? உடனடியா கற்கள் எல்லாம் போட்டியா? என்னது?
என்னத்தை போட்டு உடைக்கிற? என்னத்தை போட்டு? ஆ கேளா பேனா? ஒன்னே எப்படி பேனு?
ஏன் இருக்குல்ல, சந்தையில வாங்கிட்டு வந்தில்ல?
ஈருவலியா?
ஆ.
ஏன் அதை போட்ட? மிளகு ஜீரகம் எவ்வளோ கீரை கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங் நாங்கள் எங்களுடைய கல்யாண நாள் கல்யாணம் பண்ணி மறு வீடு வருவோம்ல, அப்போ வந்து இந்த டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தாங்க. எங்கள் அண்ணன் செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அன்னைக்கு தான் இந்த சாப்பாடு இது மாதிரி செஞ்சு செஞ்சால் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்க இது வந்து சாதத்துக்கே வச்சு சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. எனக்கே தெரியாது. அவ்வளோ நாள் வீட்டில் இருந்து போனேன். எங்கள் அண்ணா இந்த மாதிரி செய்வான்னு எனக்கே தெரியாது. நாங்கள் மறு வீடு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு செமையாக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்த டிஷ் இது. அருமையாக இருக்கும். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸில் நல்லா சாப்பிட்டு வருவாங்க. ஒரு சாதம் கூட வைக்க மாட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா வெந்துச்சு பாருங்க. இப்போ நம்ம சாதத்தை கொட்டி கிளறிடலாம். எங்கள் அண்ணா சமையல் அருமையாக இருக்கும். அப்படியே சாதத்தோடு சாப்பிடும்போது சாம்பாருக்கு புளிக்குழம்புக்கு வச்சு சாப்பிட்டா, கருணக்கிழங்கு குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கீரையே சாப்பிட மாட்டேட்டாங்கன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையில் ரத்த ஓட்டம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அனைத்து வியாதிகளையும் குறைக்கக்கூடியது வந்து முருங்கைக்கீரை. நல்லா முடி வளரும், கண் நல்லா தெரியும். அவ்வளோ சத்தம் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, அருமையாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. நான் கூட சரி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாதத்தை கிளறலாம்னு நினச்சேன். சாதம் மிச்சம் இருந்தால் அதிலே சாப்பிட்டுக்கலாம்ல. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், போதும். கீரை ரொம்ப நேரம் வேண்டாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும்.
முடிஞ்சிடுச்சுமா. உங்களுக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சா? முட்டை ஓகே. நல்லா சூப்பரான சில முருங்கைக்கீரை சாதம் ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டில் டுடே லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து முருங்கைக்கீரை சாதமும் பீட்ரூட் வந்து பொரியலும். டைம் ஆகிவிட்டது. பீட்ரூட் பாதி தான் செஞ்சுருக்கேன். இந்த பாதி கட்டத்தை எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பொரியல் செய்துட்டு அதுலேயுமே பீட்ரூட்லேயுமே முட்டை போட்டு அப்படியே அது ஒரு நாளைக்கு சாதம் கிண்டுவோம். அதுவும் நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி அழகாக நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், சட்டிலே ஒட்டலை கீரையெல்லாம் அவ்வளோ இதுவாக இருக்கு பாருங்க. அருமையான டேஸ்ட்டில் ஒரு சாதமும் ஒரு கீரையும் நம்ம வாய்க்குள்ளே போகும், அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட்டு பீட்ரூட்டு ரெடி பண்ணிடலாம் சூப்பராக. என்ன சாதம் செய்கிறது? சாதம் இப்போ நைட்டெலாம் முடிஞ்சு வந்துச்சுன்னா என்ன சாதம் செய்கிறது, என்ன குழம்பு வைக்கிறது நாளைக்கு? நான் அப்படித்தான் வரும் லேடிஸ் எல்லாருக்குமே. நம்ம இதை வந்து ரெடியாக ரெடி பண்ணால் எனக்கே அப்படி தான் வரும். அப்புறம் தான் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்து இன்றைக்கி கீரை இருந்துச்சு, வாங்கின கீரை வீட்டில் இப்போ தான் பொரிச்சது. ஓகே, முட்டை இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி இதுதான் பசங்களுக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இல்லைன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் டென்ஷன். அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கு வேறு குழம்பு வைக்கணும். நல்லா சுட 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 இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போதும் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நம்மளும் கொஞ்சம் வச்சுக்கிறோம் ஒரு கரண்டி. அருமையான டேஸ்ட்டில் நல்லா மிளகு ஜீரகம் போட்டிருக்கோம். மழை காலம், கிளைமேட்டு சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மிளகு ஜீரகம் குழந்தைங்களுக்கு தொண்டைக்கே ரொம்ப இதமாக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு மிச்சம். அவங்க சாப்பாடு ஊட்டும் போதே சொல்லிடுவாங்க, அம்மா எனக்கு இருக்கிறத ஊட்டி விட்டுருமா அப்படின்னு சொல்லிடுவா பாப்பா. அவ்வளோ டேஸ்ட், நல்லா மணமாக இருக்கும். நம்மளுடைய முட்டை சாதம் நமக்கு மிச்சம்.
அந்த கடாயிலே கழுவிட்டு நம்ம வந்து இப்போ பீட்ரூட் பொரியல் அருமையாக இருக்கும். ஏன்னா எட்டரை ஆகலேன்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி முடிச்சிருவோம். ஏன்னா எட்டரைக்கு தான் பொண்ணு வெளியில் வருவா. ஏன்னா இந்த சட்டி காயிறங்காட்டியுமே நம்ம தேய்ச்சிடலாம். ஏன்னா இந்த சட்டி கொஞ்சம் காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், கனமானதாக இருக்கா. இப்போ இன்னும் பாதி இருக்கிறத நம்ம தேய்ச்சிடலாம். பீட்ரூட்டெல்லாம் பிள்ளைங்க அப்படியே நல்லா சாதத்தோடு அள்ளி சாப்பிட்ற மாதிரி பீட்ரூட்டும் அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இதுவும் பிளட்டு சர்க்குலேஷன் நல்லா வரும், ரத்தத்தை சுத்திகரிக்கும் இந்த பீட்ரூட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பு வந்து அழகூட்டும். இப்பெல்லாம் படத்துலலாம் இதான் ஜூஸ் குடிக்கிறேன் ஜூஸ் குடிக்கிறேன்னு தானே சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே ஜூஸ் தானே போட்டு குடிக்கிறாங்க. எட்டரை ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி சாதம் அதுகளில் குடிக்கிறதோட இப்போ தான் ஜூஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போல்லாம் சாதத்தில் உள்ளது வை வரேன், மோதிரம் முடிஞ்சிச்சே அங்கே வை டேபிளில் வரேன். ஓகே, பார்த்தீங்களா சட்டி காயிறங்காட்டி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஓகே, இது நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து யூஸ் பண்ணால் இதில் தான் எங்கள் அம்மா தீபாவளினா பஜ்ஜி போட்டு கொடுப்பாங்க. அது எனக்கே கொடுத்துட்டாங்க. அப்போ உள்ளது ஸ்ட்ராங்காக இருக்குது, இப்போ உள்ளதெல்லாம் அப்படி இருக்குமா? இது நான் அப்போல்லாம் வந்து இதில் வந்து இதை தான் எடுப்பாங்க தீபாவளிக்கு. எட்டரை ஆயிடுச்சு. ஓகே, எட்டரை ஆயிடுச்சு. ஓகே, கொஞ்சமாக இருக்குது கடலைப்பருப்பு, கடுகு. பாருங்க, இன்னும் காயலை அந்த சட்டி. ஒரு ஒரு கேரட்டே முடிச்சிட்டேன்னா இன்னும் அந்த சட்டி காயலை. அவ்வளோ வெயிட்டான சட்டி அது. ஓகே, வெங்காயம் வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. உப்பும் போட்டுடலாம். ஓகே, இப்போ அடுத்து ஒன்று கட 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 கடன்னு டைம் ஆயிரும். இப்போ நம்ம வந்து தேங்காய் பூ திருவலை இதையும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா லாஸ்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஓகே, சாதம் கட்டிடுவேன். பொரியல் மட்டும்தான் பசங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். அருமையாக செம்ம டேஸ்ட்டுங்க. இப்போ இதையும் வச்சு இதுலேயே நான் செய்ய போகிறேன். தேங்காய் போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க இப்படி சாப்பிட மாட்டாங்கன்னா முட்டை ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் இதுலேயும் முட்டை ஊற்றிருக்கேன், அதுலேயும் முட்டை ஊற்றலை. இன்னைக்கு இதுலேயும் முட்டை ஊற்றினீங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பீட்ரூட்டும் இன்றைக்கி நான் ரெண்டுலேயுமே முட்டை வேண்டாம், ஒரு இதில் போனாவே போதும் சத்து அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அருமையாக தேங்காயும் திருகிட்டோம். ஒரு செகண்டுக்குள்ள பூ பூவாக. நீங்களும் இந்த மாதிரி சமைங்க, டைமிங் வந்து மிச்சமாகும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இது கொஞ்ச நேரத்தில் வெந்துருச்சுன்னா நம்ம இதை போட்டு இறக்கிற வேண்டியதான். நம்ம தான் சமையல் இன்றைக்கி ரெடி. நம்மளும் கிளம்புற டைம் ஆயிடுச்சு. ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அழகாக பூ பூவாக வந்திருக்கு பாருங்கள். தேங்காய் எப்படி இந்த மாதிரி நீங்களும் ரெண்டே செகண்ட் கூட இருக்காது. சில்லை உடச்சி வச்சு இந்த மாதிரி பூ எடுத்து எல்லா கூட்டு பொரியலுக்கும் போட்டுக்கலாம். Okay, bye.